Hi, hello friends, welcome back to our channel. விந்தணு பரிசோதனை ஆய்வில் விந்தணுக்களின் தரத்தோட வேல்யூவை தெரிஞ்சுக்க விந்தணுக்களின் எண்ணிக்கை முக்கியமானதாக இருக்கும். ஸோ அந்த பரிசோதனை மூலம் ஒரு மனிதரின் கருத்தரிக்கும் திறனை கண்டறியலாம். இந்த டெஸ்ட்டை செமன் மூலம் விந்தணுக்களின் சராசரி அளவுகளை தெரிஞ்சுக்கலாம். ஸ்பெர்ம் டெஸ்ட்டில், அதாவது லோ ஸ்பெர்ம் கவுண்ட்டுன்னு இருந்தால் நம்ம எதிர்பார்த்த விந்தணுக்களின் அளவை விட குறைஞ்சிருக்கு தான் அர்த்தம். ஸோ ஒரு நபரின் லோ ஸ்பெர்ம் கவுண்ட்னால அறிகுறிகள் இல்லாமலோ அல்லது விதைப்பையில் வீக்கமும் இருக்கலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, லோ ஸ்பெர்ம் கவுண்ட், அதாவது குறைந்த விந்தணுக்களின் எண்ணிக்கை இருக்கிறவங்க அறிகுறிகள் எப்படி இருக்கும், அதுக்கான தீர்வு என்னென்னு தான். ஸோ இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லோ ஸ்பெர்ம் கவுண்ட், அதாவது குறைந்த விந்தணுக்களின் எண்ணிக்கையினால் வரக்கூடிய அறிகுறிகள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக சிம்டம்ஸ் எதுவும் தெரியாது, ஆனால் சிலருக்கு அறிகுறிகள் காட்டலாம். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு நம்ம சேஃபாக உடலுறவு இருந்தாலும் கருத்தரிக்க முடியாது. பாலியல் செயலிழக்கலாம். விரைகளில் வலி அல்லது வீக்கம் ஏற்படலாம். விரைகளின் அளவும் அமைப்பில் மாற்றங்களும் ஏற்படலாம். ஹார்மோனில் ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். உகந்த பாலியல் நிலை, அதாவது மிஷினரி, பின்புற நுழைவுன்னு சில செக்ஷுவல் பொசிஷன் இருக்குது. ஆனால் விந்தணுக்களை கருப்பை வாய்க்குள்ளே மட்டும்தான் வைக்கலாம். ஸோ இதனால் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்கணும். சீரான உணவை மெயின்டைன் பண்ணணும். தவறாமல் உடற்பயிற்சி செய்யணும். இன்னும் ஸ்மோக் பண்ணுறதும் அதிகப்படியான ட்ரிங்க்ஸ் பண்ணுறதும் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதும் தவிர்க்கணும். மன அழுத்தத்தை மேனேஜ் பண்ணணும். ஏன்னா அதிக அளவு மன அழுத்தம் கருவுறுதலை பாதிக்கும். ஸோ அதனால் யோகா, மெடிடேஷன், ப்ரீத்திங் பயிற்சிகளை இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க உதவும். வெப்ப வெளிப்பாட்டை தவிர்க்கணும். ஏன்னா அதிகப்படியான வெப்பம் விந்தணு உற்பத்தியை பாதிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஊட்டச்சத்து சப்ளிமெண்ட்ஸ், அதாவது ஜிங்க், ஃபோலேட், ஆக்சிஜனேற்ற சில ஊட்டச்சத்து சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. இது விந்தணு ஆரோக்கியத்தை சாதகமாக பாதிக்கலாம். ஸோ இன்னும் குறைஞ்ச விந்தணு எண்ணிக்கைக்கான அறிகுறிகளை உங்ககிட்ட தெரிஞ்சால் சரியான நோயறிதலை மற்றும் ட்ரீட்மெண்ட்டை பார்க்குறது ரொம்ப நல்லது. லோ ஸ்பெர்ம் கவுண்ட்டை உங்களுக்கு தெரியணுன்னா சில டெஸ்ட் இருக்குது. அது என்னென்னா, செமன் அனலைசிஸ் அப்படின்னா ஸ்பெர்ம் எப்படி இயங்குது, அதனோட உருவம் எப்படி, பல காரணங்களை வேல்யூக்கான ஒரு சோதனை தான். இந்த சோதனையை லோ ஸ்பெர்ம் கவுண்ட்டை தீர்மானிக்க உதவும். ஹார்மோனோட வேல்யூ அப்படின்னா டெஸ்டிரான், FSH, LH மற்றும் விந்தணு உற்பத்தியில் பங்கு வகிக்கும் ப்ரொலாக்டின் போன்ற ஹார்மோன் அளவுகளை சரிபார்க்க இந்த இரத்த பரிசோதனை நடத்தலாம்.
உடல் பரிசோதனை, அதாவது ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு உடல் பரிசோதனை இனப்பெருக்க உறுப்புகளை மதிப்பிடலாம். லோ ஸ்பெர்ம் கவுண்ட் பங்களிக்கக்கூடிய ஏதோ அசாதாரணத்தையும் இல்லைன்னா நிலைமைகளையும் அடையாளம் காணலாம். லோ ஸ்பெர்ம் கவுண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்க்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுறனால ஸ்பெர்மோடைய எண்ணிக்கை வந்து குறையலாம். ஸோ சேஃபாக இருங்க, கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் குழந்தை வரம் கிடைக்க இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.